ஆல்கோஹால் ஹேபிட் அவனுக்கு முன்னாடிலேருந்து இருந்தது தான், but not to this extent,
Okay. ம்.
because அப்பா அம்மா இருப்பாங்க, ஒரு கண்ட்ரோல் இருக்கும் அவனுக்கு. ஆம், அதனால மேபி அப்படி இருந்துட்டு இப்போ அம்மா இறந்தம்மா அவனுக்கு யாருமே இல்லை. இன்ஃபேக்ட் நான் த்ரீ இயர்ஸ் முன்னாடி பேசும்போது கூட அவன்கிட்ட அதான் சொன்னேன், அம்மா இறந்துட்டாங்க, இதுக்கு மேலே nobody is there for you, யாருமே பெர்மனெண்ட்டாக இருக்க மாட்டாங்க, so get married, get settled அப்படின்னு. அப்போ அவன் சொன்னது, கல்யாணம் பண்ணிட்டா எங்கள் அம்மா மாதிரி பார்த்துப்பாங்களா, அப்போ நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது.
Okay okay.
So அப்போவே உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம் அவன் எந்த அளவுக்கு அப்பா அம்மாவை மிஸ் பண்ணியிருப்பான்னு. லாஸ்ட் வரைக்கும் அவன் அவன் எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா இறந்தப்புறமா கூட அவளை மிஸ் பண்ணியிருப்பானா தெரியாது, ஏன்னா அந்த டைம்ல இவங்க தான் இருந்தாங்க. பட் அவங்க அம்மாவை அவன் ரொம்ப மிஸ் பண்ணான்.
ஓகே.
அதனால தான் ரொம்ப மேஜர் டிப்ரெஷன் போயிட்டான்.
Okay.
அவர் அழுதுட்டே இருப்பாரு. இப்பயும்.
Okay.
இப்பயும் அழுவாரு. நைட் டைம்ல என்னைக்காவது அவருக்கு யாராவது அவர் ஏதாவது சொ- இப்போ சம்டைம்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கேஷுவலாக அப்போ கேட்பாரு. அப்போ யாராவது ஏதாவது சொல்லிட்டாவோ, சப்போஸ் அதுக்காக ஏதாவது பெயின் அவருக்கு ஹெ- உடம்புல ஏதாவது பெயினாக இருந்தது அப்படின்னா அவர் அப்போ அழுவாரு நைட் டைம்ல. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, என் அம்மா தான் இத்தனை வருஷமா என்னை காப்பாத்திட்டு இருக்காங்க.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் சொல்வாரு. எங்க அஹ் இவ்வளோ எனக்கு எல்லாமே பண்ற, எனக்கு ஒரு- ஒருத்தவங்க ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அது எங்க அம்மானால தான் பண்றாங்க, எங்க அம்மா தான் எல்லாம் பண்றாங்க அப்படி சொல்வாரு.
ஓகே.
அவரோட பர்ஸ்ல வந்து அவங்க அம்மாவோட போட்டோ இருக்கும், ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருக்கும்.
ம்.
டெய்லியும் அவங்க அம்மாவை கிஸ் பண்ணிட்டு தான் தூங்குவாரு அவரு.
டெய்லியும்.
டெய்லியும். அதே மாதிரி இந்த அம்மா அம்மா சாங் ஒன்று இருக்கும்ல, அதை போட்டா பயங்கர எமோஷனல் ஆயிடுவாரு.
ஓகே. ம்.
பயங்கரமா அழ ஆரம்பிச்சிருவாரு அந்த- அந்த சாங் போட்டுட்டு அவரு.
ஓகே.
அவரு எப்படி சொல்றது, அவருக்கு அவங்க தான், அவங்க போனதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன பண்ணணும்னு கூட தெரியல ஆக்சுவலி. எல்லாமே இப்போ ஒரு ஃபுட்டு ஒரு ஒரு குழந்தை மாதிரி ஊட்டி விடுறதுல இருந்து, ஒரு ட்ரெஸ் வாஷ் பண்றதுல இருந்து, ஒரு பெட்டு போட்டு வைக்கிற வரைக்கும் அம்மான்றதுனால அதுக்கப்புறம் அவருக்கு எதுவுமே பண்ணிக்க தெரியல.